பெரியோர்களே, சிறியோர்களே, இன்னும் வருத்தப்படாத வாலிபர் சங்கங்களே, எங்களது இளவஞ்சிங்களே, இன்னும் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்தை சேர்ந்த சேடப்பட்டி புதூர் தனபால் வாத்தியார் நாடக சபா கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
ஆ இளம் குஞ்சுங்களே பூச்சி. ஆமா. ஓ கோமாளி வாச்சுக்காரனோ.
ஐயா ஐயா, அதுக்கு தான் வேணுங்க.
ஆ என்னது வந்து கலப்பு
இல்ல வந்து வைக்கணும் ஆகுது. கலப்பு உண்டு ஆச்சு. ஆ கலப்பு உண்டாயிடுச்சு.
ஏய் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரக்கூடாது.
ஆ
கலப்பு உண்டாகி விட்டது விட்டது.
ஆ கலப்பு உண்டாகி விட்டது. ஆ ஒரு ஆள் வர சொல்லு, ஒரு ஆள் வர சொல்லு.
வரால வர சொல்லி விடுறேன் பாரு, வர சொல்லி விடுறேன்பா.
தண்ணி கிண்ணி தெளிச்சுக்கா, பச்சை தண்ணி கொஞ்சம் நெசந்தான், உடம்புக்கு நல்லது.
யா என்னத்துக்கு? யா ஏ நான் சொன்னதுக்கு நீ சொல்றதுக்கு என்னடா வித்தியாசம் இருக்குது?
ஏய் வர வரன்னு விட்டா தோலுக்கு என்ன?
அட அல்ப பதரே, வர சொல்லி விடுறேன் பாரு, கருகருன்னு வரான் பாரு, கருப்பு சிங்கம்.
சரி. ஆ ஆ ஆ ஐயோ.
இன்னைக்கு செத்தப்போ.
ஆ வர சொல்லு, வர சொல்லு.
வாங்க.
ஆ வாடா கண்ணா, வணக்கம்.
அடா,
நானும் எத்தனை நாள் பார்த்தாலும்
டே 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 அந்த டே துண்டர்றா டே தாயாளி மூஞ்சி துடைக்கிற துண்டு.
உன்னாட்ட நான் எத்தனை பேர்த்த பார்த்தவன்.
ஏ நீ எத்தனை பேத்த எத்தனை பேத்த பாத்துட்டு போனா எங்கடா வருது? ஆ
என்னமா உனக்கு எனக்கு இன்னைக்கு சண்டை.
போதையெல்லாம் தெளிவு வரும்.
ஏய் ஏடா கண்ணுன கோலத்துக்கு வர?
ஏய் ஏய் கண்ணா கண்ணு கூப்பிடுறியே, நானா ஆட்டுக்கண்ணா இல்ல மாட்டுக்கண்ணா இல்ல நாய்க்கண்ணா இல்ல நரிக்கண்ணா எந்த வகையில கண்ணு கூப்பிடுற?
ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆ
எந்த வகையில கண்ணு கூப்பிடுற?
அப்படி கூட ஏண்டா கண்ணனு கூப்பிடுறே? ஆட்டுக்கண்ணா மாட்டுக்கண்ணா பேய்க்கண்ணு உள்ள கண்ணா யாருக்காரா கண்ணு?
ம் ஆ வர வர
அங்க வராயா உன்ன
அண்ணா
ஏன்னா அந்த பையன் அடிச்சு போட்டுறான். ஏடா கண்ணுன்னா அப்படி அடிக்கிற தாயாளி?
எந்த எங்கடா இருக்கிற நீ?
ஏண்டா கண்ணுனா ஆட்டுக்கண்ணா மாட்டுக்கண்ணா பேய்க்கண்ணா உள்ள கண்ணா யாருக்காரா கண்ணு? ஏப்பா ஒரு கண்ணுன்னு கூப்பிடுறதுக்கல்ல. ஆ சரி வாடா அண்ணா.
ஆடுறா ஆடுறா அண்ணே, ஆடுடா அண்ணா கூப்பிடுற, ஆடுடா அண்ணா கூப்பிடுற.
அப்பா உங்ககிட்ட அடி வாங்க முடியல தாயாளி. ஏண்டா சரி அண்ணானாலும் ஓய் ஆ ஆ ஆ
ஏய் அண்ணானு கூப்பிடுறியே, நீ நானும் ஒட்டிட்டு பிறந்தமா இல்ல சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்களா? எந்த வகையில் அண்ணானு கூப்பிடுற? எந்த வகையில் அண்ணானு கூப்பிடுற?
என்னடா வலிக்குது கருமாந்திரம் என்னடா பண்ணிட்டோம்? சரி, அண்ணானு கூப்பிட்டாலும் சித்தமான பெரியமானாங்கிறான்.
சரி.
இந்த சப்ஜெக்டே வேணாம்.
ஆ.
சரி, கொள்ளக்கார அண்ணா மாமா பெரியம்மான்னு அடிக்கிறான்.
ஏப்பா? சரி.
இவன் என்னன்னு சொல்லி விட்டா ஒத்துக்குவான்.
ஏய், வருஷம் என்ன நடக்குது?
ஆ, வருஷம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி பதிமூணு
வருஷம் என்ன நடக்குது? நீ சாவர வருஷம் அது. ஆ, நாற்பத்தி மூணாவது வருஷம் சாவர வருஷம்.
நாற்பத்தி பதிமூன்றா
நாற்பத்தி அதான் அந்த நாற்ப நாற்பத்தி ஐம்பத்தி மூணுல
அது முன்ன இருக்குதான்னு ஓதனை பண்றான்.
வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்ப்யூட்டர் காலம், நாகரிகமான காலத்துல நல்லா மதிப்பு மரியாதை வச்சு கூப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ சரி. ஆ ஆ ஓ, நல்லா மதிப்பா கூப்பிடணும். இவனை என்னன்னு கூப்பிடலாம்? ஆ,
ஏய், எங்க பார்த்தாலும் அப்படியே தான் கூப்பிடணும்.
ஏண்டா எங்க பார்த்தாலுமா? ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தா, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தா, ஒரு டீ கடையில பார்த்தா, நீயும் உன் மாமியால ஒருத்தால ஓஹோ.
அங்கே அப்படியே தான் கூப்பிடணும். அங்கே அப்படியே தானே கூப்பிடணும்.
ஏன் உக்காந்துட்டு பார்த்தா ஏன்னா அடிக்கிறா?
அங்கே அப்படியே தான் கூப்பிடணும்.
ஏன் ஒருத்தாள் உக்காந்துட்டு இருக்கும் போது நீயும் உங்க வீட்டுக்காரையும் ஒருத்தாள் ஓஹோ.
அங்கே அப்படியே தான் கூப்பிடணும். டேய், அங்கே
ஏன் உக்காந்துட்டு இருக்கும் போதுடா?
டேய், எங்க பாத்தீங்கன்னா நான் அப்படியே தான் கூப்பிடணும்.
ஓய், எங்க பார்த்தாலுமா?
ஆமா.
ஏ அண்ணா, ஏன் அண்ணா ஏன் தப்பு?
ஆ டேய், அண்ணானு கூப்பிட்டீங்கன்னா சத்துல பங்கு கேட்டு வருவேன்.
ஓய், ஆ சரி.
பெரியப்பா சித்தப்பா கூப்பிட்டீங்கன்னா செவத்துல பொங்க வைக்க வருவேன்.
ஆ ஆ
மாமா மச்சான் கூப்பிட்டீங்கன்னா பொண்ணு விடுன்னு வருவேன்.
ஆ ஆ
இப்படி கூப்பிட்டீங்கன்னா வச்சுக்க, தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தோம்னா ஆளுக்கு ஒரு டீயா தண்ணியா குடிச்சுட்டு
இன்னும் ஒரு நாளும் ஒரு டீ வாங்கி வரேன்றா.
ஆறுக்குடா உனக்கு வாங்கி தர சொல்றேன். உனக்கு நீ தான் விடிஞ்சா போதும் அங்க சந்து கடைக்கு தெரிஞ்சு திருப்பி எங்கடா வாங்கி தர சொல்ற?
ஆ ஒரு நாள் வாங்கி கொடுத்துருக்கியா?
இல்ல, அப்படி
சரி
குருபுத்திரன் வதை.
பாத்துக்கிட்டோம்னா இப்ப இல்ல கூத்து வரதுல அப்ப.
அப்பா சரி இருக்கட்டுங்க.
ஆ ஆ
அதனால இப்படியே தான் கூப்பிடணும்.
ஆமா
சரி, அது சீக்கிரம் கூப்பிட்டு வரால ஒட்டு ஒட்டுங்க, டைம் ஆகுது.
ஆமா அண்ணா, ஓட்டுறதுல பல விதம் இருக்குது.
ஓய், எப்படி?
நின்னுட்டு ஓட்டலாம், படுத்துட்டு ஓட்டலாம், ஓடிட்டு கூட ஓட்டலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏன் பேக்கு பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தா பிள்ளை உடனே பேக்க மாட்டிக்கிறா, டச் செல்ல எடுத்துக்கிறா, சுடுகாடு போட்டுக்கிட்டு, ஆ சுடிதார் போட்டுக்கிட்டு பஸ்ஸுக்கு போகுது.
இப்படி பல விதம் பல விதம் இருக்குதுண்ணா. வாங்கி கொடுத்து ஆ ஆ ஆ ஏய், சுடிதார் போட்டுக்கிட்டா. ஆ பஸ்ஸுக்கு ஆமா, பஸ்ஸில் தான் போவாங்க, நடந்தா போவாங்க.
ஆமாம், காலேஜ் காலேஜ் பஸ்ஸு.
ஆமா.
பஸ்ஸில் ஏறி போய், ஆனால் பள்ளிக்கூடம் போயிருந்தா நல்லா ஒரு அறிவு வளர்ந்துருக்கும், ஒரு புத்தி வளர்ந்துருக்கும்.
ஆ
ஆனால் பள்ளிக்கூடம் போகாத, ஹலோ அஜிதா, இன்னைக்கு நான் காலேஜ் கட்டடிச்சு விட்டேன், வா ரெண்டு பேரும் படத்துக்கு போகலாம் அப்படின்னு பிள்ளை பையனுக்கு ஃபோன் பண்ணுது.
ஆ ஆ சரி.
உடனே பிள்ளையும் பையனும் சேர்ந்துக்கிறாங்க, ஒரு வண்டி எடுத்துக்கிறாங்க.
ஆ என்ன வண்டி?
காலு ஆ உங்கள் அம்மாவை காட்டி, ஏய் அம்மா கடா
ஏமாகா
ஆ எமாக்கா வண்டி எடுத்துக்கிட்டு பிள்ளை பிள்ளைய கூட்டிட்டு போய் படமாக்கிறதுல கொண்டு போய் ஒரு சோளக்காட்டு பக்கம் அசாத பிள்ளைய கூட்டிட்டு போய் கம்பியில் சூடு வச்சிடறான்.
ஆ ம் ஆ யா ஆ சூடு வச்சிடறானா?
ஆமா, இல்லை காய் வச்சு மோய குழாயில விட்டு புகை வரும்.
ஏ புண்ணாய் போயிருமுடா.
ஏ அந்த கம்பியில்றா
ஆ பிள்ளை எந்த கம்பி
பையன் பிள்ளை கெடுத்து போடுறான்.
எடுத்து போடுறானா?
ஆமா, அதனால பிள்ளைக்கு அங்கிழிச்சு இங்கிழிச்சு அடி வவுரித்து சோடு பருத்துக்கும்.
ஆ ஆ ஆ அங்கிலிச்சு இங்கிலிச்சு ஆ ஆடு பெருத்து இது.
பையன் சூடு வச்ச கம்முனுக்குமா அடி வறுத்து சோடு பருத்துக்கும்.
ஆஹா ஆமா கண்டிப்பா கேவலம்.
ஊர் ஜனத்து கண்ட கேவலம். அதனால பிள்ளை தங்க வேலை கொட்டி தின்னுபிடுது.
ஏய் அது பொண்டாட்டி என்ன கதையா வருது அப்புறம் தங்கரளி கொட்டை.
ஏ அரளி கொட்டுறா. ஆ தங்க அரளி கொட்டி தின்னுபிட்டு பிள்ளை செத்த உடனே யாருக்கும் தெரியாத சீமெண்ண பெட்ரோல் தண்ணி வேவிச்சு ஊற்றி அடிக்கிற மாதிரி அதுக்கு பேர் மாச்சானம்.
ஆ ம் தெரியாமா? ஆமா ஆமா ஆசானம்.
தம்பி அது இருந்தா இருக்கட்டும், வெகு நேரம் ஆகும்.
இந்த இந்த அது
தீபாவளி தெய்வீக சபை.
ஆ டேய் நான் தானே நாடகக்காரனா?
நீங்களாம் யாரு என்ன இருக்காரு? ஆ கிலோமீட்டருக்கு எவ்வளோ கேட்பீங்க வாடகைக்காரு?
நாடகக்காரு என்னத்து? ஏய் அது இல்லடா, கவலையை போக்கும் கலை கூத்தாடிகள்.
ஏண்டா ஆ ஏண்டா உங்களை உதைக்கிறதுலாம் நீங்க
அதுக்கு ஏய் நைட்டு வேலைக்காரரு
ஏண்டா? பரவாயில்ல கண்ணு, லைட்டு போட்டுட்டு செய்வீங்களா?
என்னத்த செய்ய சொல்ற?
நைட்டு வேலைக்காரன் நைட்டு வேலைக்காரன்
ஏ அது இல்லப்பா, சங்கீத வித்வான்.
எல்லாம் விற்று விட்டீங்களா?
என்ன தூக்கி சொல்ற?
எவ்வளோக்கு விற்றீங்க?
என்ன தூக்கி சொல்ற?
எல்லாம் சங்கி சங்கீதால
சங்கீதால
எத்தனை எந்திக்காடே.
ஏடா யார் சொல்ற சம்பளம் வாங்க பின்ன
ஆ சம்பளத்தை கொண்டு போய் போட்டு மோயா குதிரை தண்ணி ஊத்துறா, முழு ஊத்துறோம்.
ஆடவல் சொல்ற?
யாரடா பேசிட்டு இருக்கிற? அடிச்சவன் அவன்.
அவன் தான் அடிக்கிறான், அவனே தான் பேசுறேன்.
ஏய் அது இல்லப்பா, கிராமிய தெருக்கூத்து.
ஓய் ஆ ஓஹோ என்னடா மூளை தலைவரா பேசாம ஏன் கூட எங்க இருக்குது போறது வீட்டுக்கு கோயிலாண்ட வந்து நாய் பேசாதீங்க சாமி.
ஏய் ஓடடா டேய் டேய் என்ன சவுண்டா சார்? அடிதான் போடுவோம்.
அது என்ன சிலவர் சிலவர் இருக்குது என்னது
டேய் சீரா
ஐயா உங்களால தான் ஒன்பது கம்முன்னு இருக்கு சாமி. என்ன எண்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணி நாய் பேசுறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் ஓச்சு விட்டு கொஞ்சம் நல்லா சொல்லி பாரு, நல்லா வாய் பேசுங்க.
ஆ
கொஞ்சம் ஓச்சு விட்டு நல்லா பேச்சு,
ஓச்சு வீட்டில் விட்டு வந்துட்டேன்.
அப்புறம் எல்லாம் பேசிட்டு தான் இருப்பாங்க.
அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்?
ஆ
ஓச்சு விட்டு
சரி.
ஓசை வீட்டுல விட்டு வட்டியா?
சரிங்க, அப்படி இருந்தாலும் நீங்களாம் என்ன இருக்காருங்க?
ஆ ம் அண்ணா நாங்களாம் சேலம் மாவட்டம்.
ஆ ஆ நெசமாலுமா சேலத்தில் மாவாட்டம் ஓமலூர்ல
ஆமா. டேய்
இட்லி சுட்டு கறி குழம்பா?
சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம்.
ஆ சிரிக்காத சிரிக்காத சொன்னோம்.
போடுறீங்க.
ஆ சரி சரி. ஆ
தாரமங்கல அருகாமையில் உள்ள சேலமுட்டி புதூர் ஸ்ரீ வாணி சரஸ்வதி நாடக சபா தனம்பால் வாத்தியார்.
ஆ ஆ ஆ ஆ ஏங்க தனபால் வாத்தியார் நாடக சபா.
ஆமா ஆமா.
என்ன சொல்ற?
இல்லைங்க, தீப ஒளி தெய்வீக சபை.
ஆ எப்படி யோ இருவரும் பேசிக் கொண்டிருந்தால் நாடு நாடு பேரும் போல சிறந்த நாடு நாட்டின் பெயர் என்ன?
எங்க நாடகம் சிறப்பா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. தீப ஒளி தெய்வீக சபை வெகு நேரம் ஆகுமா? மகாநாடு, அழகு திரு பொன்னாடு. என்ன ஊர் சாமி? என்ன ஊரு?
ஏண்டா கோழிக்கறி ஒன்றரை கோழிக்கறி திங்க தெரிஞ்சு
என்னமா நான் நாடக வாத்தியார் வெத்தலை பாக்கு வாங்கினேன். எங்களை ஆளுங்களை கூட்டு வந்து விட்டா நாங்கள் கோழிக்கறி திம்போம், ஆட்டுக்கறி திம்போம். ஆனா என்ன ஊரா உனக்கு தான் தெரியும், எனக்கா தெரியும்.
என்ன ஒரு
நாடகம் வாங்கினால் நீ எனக்கா தெரியும்.
இனாம்?
அருவு கட்டப்பட்ட.
டேய் என்ன வெற்றி தருவென்றால் சொந்தமான தாய் நாடு தலைநகர் மச்சிமா நாடு இங்க நேர்ந்து இல்லையா?
ஆ ஆ ஆ அப்பமார்களும் நமதருமை தாய் குலங்களும் இளவயது மாணவர் மாணவிகளும்.
ஆளா பிறந்துட்டா பெண்ணா பிறந்துட்டா கல்விக்கு செல்லும் கடல் அலை போல் காட்சி அளிக்கிறாங்க.
ஆமா,
ஏன் என்ன காரணம்? எதை முன்னிட்டு எதனால?
எதனால எதனாலங்க?
என்ன அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உலகமெங்க அருள்பாவிக்கும் ஸ்ரீலாஸ்ரீ ஸ்ரீ மாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கில் செலவு செய்து ஊர் பொதுமக்களை ஒற்றுமையா சேர்ந்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க, ஸ்ரீலாஸ்ரீ மாரியம்மன் திருவிழா.
ஆமா.
சரிங்க, அப்படி இருந்தாலும் இன்று வைத்த நாடகம் என்ன?
ஆ யோ, இது கஜாமஜானுங்கிற நாடகம் இல்ல, இது ஒரு குடும்பத்தின் கதை.
ஆ ஆ எப்படிங்க, என்ன நாடகம்?
ஒரு பெத்த தாய் தகப்பனுக்கு என்ன கதி நடக்குது.
ஓஹோ, ஒரு மனுஷனா பிறக்கிறான், மனிதனா பிறந்து.
ஆமா, நம்ம வீட்டுக்கு வர்ற மருமகன் நல்லவளா இருந்தா தான் அந்த குடும்பம் குத்து விளக்கு நல்லா எரியும்.
ஆமா,
அதே நம்ம வீட்டுக்கு வந்தவன் சரியில்லைன்னா
கொஞ்சம் எண்ணெய் ஊத்தலன்னா போச்சு. இதுதான் கொஞ்சம் எண்ணெய் ஊத்தணும், அதைத்தான் சொல்றேன்.
டேய் இல்லடா, வீட்டுக்கு வர பொம்பளை சரியில்லைன்னா அந்த குடும்பமே என்ன கெதி ஆகுது அப்படிங்கிற நாடகத்தெல்லாம்.
ஓய் ஆ ஓ, ஒரு முக்கியமான நாடகம்.
யோ, ராமாயணத்துல முதல் அத்தியாயம், அதாவது குருபுத்திரன் வதை.
ஓய் ஆ ஆ ஆ குருபுத்திரன் வதை.
எப்படி குருபுத்திரன் வதை என்கிற நாடகத்தை இன்னைக்கு குருபெரியர் முன்னணியில் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ சரிங்க, சூப்பரான நாடகம். இந்த மாதிரி நாடகமெல்லாம் பார்த்துருக்குறான். சரிங்க, அப்படி இருந்தாலும் முதல் சபை யாரு?
இந்த நாடகத்துல கொடகிரி அயோத்தி மாநகரத்தை ஆளக்கூடிய தசரத சக்கரவர்த்தியை சபைக்காரரு
ஆ இப்போ வருவாரா செத்து போயிருவாரா?
ரதம் இருக்கிறாரியா?
ஏங்க இன்னும் பாட்டே போடலையே.
என்னன்னு
நாங்க யாரும் தான் செய்யாத, நாங்க அநியாயம் செஞ்ச மாதிரி. ஆ பகல ஒப்பீர் பட்டுமே ரேடியோவில் சொற்கிறான் தானே.
டேய் இல்லடா, அவர் வர்ற ரதம்
ஓ, அவர் கற்பக ரதம், கற்பக ரதம் இல்ல கற்பக ரதம், வெள்ளி ரதம், தங்க ரதம்,
கற்பழிக்கிறாங்களா? வராரு பாரு. நான் உள்ள போனா அவர் வெளியே இருந்துருவாரு.
பொண்ணு ரதம். ஏங்க நீங்களும் அவரே உங்களை சாமியில் எடுக்கணுமா இல்லை நீங்களே வந்துடுவீங்களா?
டேய் வராரு பாரு.
ஓய்.